கடந்த முறை 2018ஆம் ஆண்டு தேர்தல் நடந்த பொழுது வாழைச்சேனை, ஆரையம்பதி போன்ற பிரதேச சபைகளிலே முஸ்லிம் சகோதரருடைய ஆதரவுடன் தான் தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி ஆட்சி அமைச்சிருந்தது. இம்முறை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் என்ற வகையிலே கடந்த தேர்தலிலே பல முஸ்லிம் கட்சிகள் இருந்தது. இம்முறை அதிகமாக ஆசனங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எடுத்ததின் அடிப்படையிலே உதாரணமாக சொல்லப்போனால் குச்சவெளி பிரதேச சபையிலே 60 வீதமான மூதூரிலே 60 வீதமான முஸ்லிம்கள் வாழும் ஒரு பிரதேசத்திலே ஒரு தமிழர் ஒருவர் தவிசாளராக வர வாய்ப்பு இல்லாத, அதாவது சனத்தொகையின் அடிப்படையிலே வாய்ப்பு இல்லாத ஒரு பிரதேச சபையை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தமிழர் ஒருவர் தந்திருக்கின்றது. அந்த வகையிலே தமிழர் ஒரு, அதாவது யாழ் மாநகர சபையிலே ஒரு சகோதர முஸ்லிம் சகோதரி ஒருவரை இலங்கை தமிழரசு கட்சி மாநகர சபைக்கு முன்மொழிந்திருக்கு பட்டி. அப்ப நாங்கள் எதிர்வரும் காலங்களிலே வடக்கு கிழக்கு தமிழர் தாயம் தமிழ் பேசும் மக்கள் ஆள வேண்டும் என்ற வகையிலே நாங்கள் இன நல்லிணக்கத்தை வளர்த்துக் கொண்டு போகும் பொழுது இன்று தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த 2 உறுப்பினர்கள் ஏறாவூர் நகர சபையிலே ஒரு தமிழர் ஒருவரை சகோதர முஸ்லிம்கள் முன்மொழிந்த பொழுது நகர பிரதி தவிசாளராக தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியை சேர்ந்த 2 உறுப்பினர்களும் அதனை எதிர்த்து ஏறாவூரிலே ஒரு தமிழர் ஒருவர் பிரதி தவிசாளராக வரக்கூடாது என்றதுக்காக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்தி இருந்தார்கள் என்றதை இந்த இடத்திலே நான் மக்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். அதாவது தமிழ் மக்களுக்காக தாங்கள் பேசுகின்றோம், இஸ்லாமிய மக்களை வெறுத்து பேச்சுகளிலே ஈடுபடுற தமிழ் மக்கள் விடுதலை புலிகளை சேர்ந்த பிள்ளையானுடைய கட்சியை சேர்ந்த 2 உறுப்பினர்கள் ஏறாவூர் நகர சபையிலே முஸ்லிம்கள் ஒரு தமிழரை ஒரு ஏறாவூர் நகர சபையிலே பிரதித்தவிசாளராக முன்மொழிந்த பொழுது 2 தமிழ் சகோதரர்கள் TMVP சேர்ந்தவர்கள் தமிழ் வேட்பாளர்களை சங்கு சின்னத்திலே போட்டி போட்டு வந்த கஜேந்திரனை எதிர்த்து UNP தெரிவு செய்யப்பட்ட முஸ்லிம் சகோதரர் அன்வர் அவர்களை வாக்களித்திருக்கிறார்கள். இது எங்களுடைய மக்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த வகையிலே எதிர்வரும் காலங்களிலே இந்த வடக்கு கிழக்கு தமிழர் பிரதேசங்களை தமிழர்களை நாங்கள் ஆளக்கூடிய வகையான ஒரு பாதையை முன்னெடுக்கிறதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கையை நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் எடுத்திருக்கிறோம். இந்த உள்ளூராட்சி சபைகளின் ஊடாக அதை நாங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அதே போலதான் தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தளவிலும் அவங்களும் இனி ஊழல் மோசடியை பற்றி பேசுவதற்கு தகுதியில்லாதவர்களாக மாறியிருக்கிறார்கள். ஏனென்றால் சில சபைகளிலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடன் சேர்ந்து ஆட்சி அமைக்கிறதுக்கு முன் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கு இனி மாவட்டத்திலே ஊழலை பற்றி பேசுவது எந்த அருகதையும் இல்லை என்பதை இந்த இடத்திலே சொல்லியிருக்கிறேன். தற்பொழுது இந்த 10 பிரதேச சபைகளிலே ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் 2 சபைகளுடைய ஆதரவை எடுத்திருக்கின்றது. அத்தோடு இலங்கை தமிழரசு கட்சி 7 சபைகளுடைய ஆதரவை எடுத்திருக்கின்றது. இன்னும் மீதி இருக்கும் 2 சபைகளையும் ஓட்டமாவடி பிரதேச சபை நிச்சயமாக ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இலங்கை தமிழரசு கட்சியுடைய ஆதரவுடன் கைப்பற்றிக் கொள்ளும். அதே போல வாகர பிரதேச சபையும் இலங்கை தமிழரசு கட்சி ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுடைய ஆதரவுடன் கைப்பற்றிக் கொள்ளும். இது இன்று ஏறாவூர் நகர சபையிலே நடந்த இந்த தெரிவுகள் வரலாற்றிலே மிக முக்கியமான ஒரு தெரிவாக நான் பார்க்கின்றேன். ஏனென்றால் தமிழ் முஸ்லிம் இன நல்லிணக்கத்துக்காக நாங்கள் தொடர்ச்சியாக உழைத்துக் கொண்டு வந்தவர்கள் என்ற வகையிலே இன்று ஏறாவூரிலே பெரும்பான்மையாக சகோதரர் இஸ்லாமிய சகோதரர் வாழும் ஒரு பிரதேச சபையிலே நகர சபையிலே பிரதி தவிசாளர் பதவியை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஒரு தமிழர் ஒருவருக்கு வழங்கியிருக்கிறார்கள் பிரதி தவிசாளர் பதவி. இதிலே முக்கியமான விடயம், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பை சேர்ந்த ஒருவர் தான் பிரதி தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சி எங்களுடைய ஆசனத்தை நிபந்தனை அற்ற முறையிலே அந்த ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கு வழங்கியிருக்கின்றோம். கடந்த வாரம் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய வேட்பாளர் களுவாஞ்சிக்குடியிலே போட்டி போட்ட பொழுது ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உறுப்பினர் இலங்கை தமிழரசு கட்சியை சேர்ந்த உறுப்பினர்களுக்கு கோவிந்தன் கருணாகரன் ஜனாவுடைய தனிப்பட்ட குரோதம் காரணமாக வாக்களிக்காவிட்டாலும் கூட இன்று ஏறாவூர் நகரசபையிலே ஒரு தமிழர் ஒருவர் பிரதித்தவிசாளராக வர, நகர பிதாவாக வர, மன்னிக்கவும், நகர சபையினுடைய பிரதித்தவிசாளராக வர வாய்ப்பு இருக்கும் பொழுது நாங்கள் கட்சி பேதமின்றி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய அந்த தெரிவை ஒரு ஆசனம் கொண்ட அவர்களுக்கு நாங்களும் எங்களுடைய ஆதரவை வழங்கி நாங்கள் முன்வைத்து.